இந்த ஃபுட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ரெண்டு டேட்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் உலர் திராட்சை எடுத்திருக்கேன். குழந்தைக்கு வயசு கூட கூட இதெல்லாம் நம்ம அதிகப்படுத்திக்கலாம் குவான்டிட்டி. இது ஒரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டை அவல். இந்த சிவப்பு அவல் அல்லது மட்டை அவல் இதை வந்து நார்மல் அவலை விட இரும்புச்சத்து இதில் ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால் இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து இதையும் வந்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச இந்த பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாதாமில் மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துருங்க. பாதாம் வந்து ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகும், குழந்தைக்கு மூளை வளர்ச்சி நல்லா அதிகரிக்கும். இப்போது ஆப்பிள் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு நாலஞ்சு துண்டு. இது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு ஆப்பிளை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த மட்டை அவலும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ஃபைனாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட நம்ம இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கூழ் மாதிரி காய்ச்சிக்கணும். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சிக்கலாம். இதுவே வந்து பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தையா இருந்தால் தண்ணி சேர்க்கும் போதே கொஞ்சம் பசும்பாலும் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே குழந்தைக்கு நல்லா வெயிட்டும் போடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் ஸ்வீட்டுக்கு வந்து அந்த ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த டேட்ஸு, ஆப்பிள் இருக்கிற ஸ்வீட்டே போதும்னு விட்டுட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அழகாக நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் செய்கிறதுக்கு. குழந்தைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவோ சட்டுன்னு கொடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி
குக்கர் வச்சுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான உடனே இதில் வந்து ஒரு நாலு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு நாலு சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி சளி பிடிக்காது, நல்லா டைஜஸ்டும் ஆகும் குழந்தைங்களுக்கு. இது கூடவே துருவன இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்கறதால குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக சளி பிடிக்காது. இப்போ இந் இந்த இஞ்சியும் சீரகமும் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுபடட்டும். இது கூட ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நம்ம ஃபைனலாக குழந்தைக்கு ஊட்டும் போது அதை தனியாக பொறுக்கி எடுத்துக்கலாம். அதோட எசன்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த ஃபுட்டில் இறங்கிரும். இப்போ இது கூட துருவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். இந்த கேரட் கூட நம்ம சாதம் சேர்த்து தயிர் சாதமாக கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வெஜிடபிள் சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்டிப்பாக சளி பிடிக்காது இந்த மாதிரி செய்து கொடுத்தா. இப்போது இந்த கேரட்டை வந்து இந்த இஞ்சி மிளகு கூட நல்லா வதக்கிட்டு இது கூட நான் வந்து அரிசி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இது கூட தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா தண்ணி அதிகமாக சேர்த்தாதான் சாதம் வந்து நல்லா குழைவாக வரும், மசிக்கும் போது சாஃப்டாக மசிஞ்சு வரும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு மூடியை போட்டுட்டு நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போது நான் வந்து ஒரு ஆறு விசிலுக்கு பின்னாடி குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குன்னு. இப்போ இதை வந்து நாம் ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சிடலாம். கொஞ்சம் மென்று சாப்பிட்ற குழந்தைங்க அப்படின்னா நல்லா மசிச்சுட்டு ஊட்டினாலே போதும். எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம மசிச்சுட்டு தான் ஊ ஊட்டணும். இல்லை மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி கொடுத்தா தான் உங்கள் குழந்தை சாப்பிடுவாங்க அப்படின்னா இதை அப்படியே மிக்சிக்கு மாற்றிட்டு நீங்கள் ஒன் ஆர் டூ பல்சஸ் விட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். அந்த மிளகையெல்லாம் வந்து தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மசிச்சுக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மசிச்சுட்டேன். இப்போ இது கூட வீட்லேயே ரெடி பண்ண ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா புளிக்காத வீட்லேயே ரெடி பண்ண ஃப்ரிட்ஜில் வைக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. இந்த மாதிரி மிளகு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துன ஏதாவது ஒரு வெஜிடபிள் சேர்த்துன இந்த சாதத்து கூட வந்து நம்ம தயிர் சேர்த்து கொடுக்கும்போது கண்டிப்பாக சளி பிடிக்காது, நல்லா வெயிட்டும் கூடும். இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்களுடைய உடல் சூடும் வந்து குறையும்.
வந்து நான் இன்றைக்கி ஆப்பிள் வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பனானா வச்சு கூட செய்துக்கலாம். ஆல்ரெடி இந்த பேனில் வந்து பட்டர் இருக்குது. நான் மறுபடியும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழந்தைங்க கையில் பிடிக்கிற சைஸில் ஆப்பிள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பிடிச்சு கடித்து சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் இப்போ இந்த பட்டர்லேயே இந்த ஆப்பிளை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஆப்பிள் கூட நான் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூனும் அது கூட ஏலக்காய் ஒன்றும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆப்பிள் கூட சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தனியாக ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூள் சேர்த்திட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் அந்த பட்டர் கூட சேர்ந்து அந்த ஆப்பிள் குக் ஆகிட்டு ஒரு ஜூஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆப்பிள். இப்போது இந்த ஆப்பிளை நம்ம மூடி போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டா போதும், சூப்பராக குக் ஆயிரும், ரொம்ப ஜூஸியாக இருக்கும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட ஆப்பிள் வந்து சூப்பராகவே குக் ஆயிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஒன்ஸ் டேஸ்ட் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் எல்லா குழந்தைங்களுக்கும் டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸில் இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் தாராளமாக செய்து கொடுக்கலாம். இன்றைக்கி குக்கரில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதால நெய் சேர்த்துக்கிறேன். டின்னருக்கு செய்கிறது மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுன உடனே இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா டைஜஸ்ட் ஆகும் குழந்தைங்களுக்கு. அடுத்தது நான் இஞ்சி வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஒரு ரெண்டு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது நம்ம தனியாக எடுத்துக்கலாம். தாளிக்கும் போது நிறையவே சேர்த்துக்கோங்க. அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு துண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ரெண்டு துண்டு கேரட், அதை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நைட்டு டின்னருக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கேரட், பீன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். அடுத்தது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை ரவா ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு மூங் தால், இது ரெண்டையுமே வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் கழுவிட்டு, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வத இப்போது இது கூட நான் நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா குழைவாக கஞ்சி மாதிரி வேகணும் இல்லையா, அதுக்காக இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் குழந்தைங்க எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மூ இப்போது மூணு விசிலுக்கு அப்புறம் குக்கர் க்ளோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட கோதுமை ரவா கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இது ரொம்ப குழைவாக தான் இருக்கும். இன்னுமே உங்களுக்கு பியூரி மாதிரி வேணும் அப்படின்னா மிக்சியோ இல்லை வேறு ஏதாவது மேஷரோ வச்சு நல்லா மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ நான் கரண்டிலேயே இதை நல்லா மசிச்சுட்டேன். ரொம்ப குழைவாக இருக்கும் ஸ்பூனில் எடுத்து ஊட்டுறதுக்கு. இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.